Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இவன்டா. ஆமாடா.
எனக்கு ஓட்டை ஆயிருச்சு. எப்படிடா? அஞ்சு இஞ்சு உள்ள விட்டு இறக்கிட்டான்டா.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா போடலாம்.
ஏய், உனக்கு காலிஃப்ளவர் சில்லி பண்ணவா இல்ல சிக்கன் சில்லி பண்ணவா?
என்ன வேணா பண்ணுடா.
ஓகே.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன?
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
உங்களுக்குலாம் எப்பயுமே பொண்ணுங்க கீழே தான் இருக்கணும்ல.
அப்படிலாம் இல்லையே, மேல இருந்தாலும் ஓகே தான்.
அதான் வர்கீஸ்.
வணக்கம். நான் வந்து டெம்பரவரியாக வந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அதுக்கு வந்து பேமெண்ட் இருக்கு, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா.
இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
அதுக்கு வந்து பேமெண்ட் இருக்கு, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா.
அது செகண்டா ஒன்று சொன்னீங்களா, அது சொல்லுங்க சார்.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா.
சிறப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு புன்னகையா இருக்கீங்களே.
புன்னகை வராத, புதிதாக பிறந்ததாக உணர்கிறேன்.
உங்களோட வேலை வந்து நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, ரூமுக்குள்ளேயே இருக்கிற வேலை தான். உங்களுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
Very good. ஆனா எனக்கு புரியல.
சரியா? பெர்மனெண்ட்லாம் கிடையாது. டெய்லி உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கிக்கோங்க.
ரைட், ஆல்
கிழிச்சு போட்டுப்பீங்களா இல்ல போட்டு கிழிச்சுப்பீங்களா?
என்ன கை நடுங்குது?
அப்படி ஒரு அடிடா அது.
ஏய்
காமிங்க. அப்படியெல்லாம் முடியாது. எங்கள்ட்ட இருந்தா வெளியப்படுத்துங்க.
பயங்கர மறிச்சுக்கிறான்.
இன்னைக்கு ஒரு புட்டி
உன் துணைக்கு நான் தான்.
ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் மாத்து, நீ ஒரு பக்கம் வேற மாதிரி ஹேர் ஸ்டைல் போடு. என் ஹேர் ஸ்டைல மாத்த சொல்லல, உன் ஹேர் ஸ்டைல மாத்து.
ஹாய் வணக்கம், நான் உங்க வாஷ பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு நம்புறேன்.
மஜா பஞ்சாயத்து ஊற விட்டு வந்ததுல இருந்து குடும்பத்தோட குதூகலமா இருக்கேன். அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது. ஒரு பேப்பரும் பேனாவை ஏற்பாடு பண்ணு. நீ ஏற்பாடு பண்ற, என்ன பண்றன்னு மட்டும் பாரு.
தொடர் சர்ச்சையில் சிக்கி வரும் டிடிஎஃப் தற்போது முதல் முறையாக தனது காதலியை அறிமுகம் செய்து வைத்துள்ளார்.
இனி வாழ விட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன், எங்க போவேன்?
ஏற்கனவே தன்னுடைய மாமன் பொண்ணான கண்மணியை காதலிப்பதாகவும் அவரை தான் திருமணம் செய்ய உள்ளதாக கூறி வந்த இவர்,
ஐயோ அப்ப திரிஷாவோட வாழ்க்கை.
திரிஷா கூட எப்படா வாழ்ந்தேன், என்னமோ குடும்பம் நடத்துற மாதிரி கேக்குற.
தற்போது காத்து வாக்குல ரெண்டு காதல் என்ற படத்திற்கு டஃப் கொடுக்கும் விதமாக மற்றொரு பெண்ணுடனும் பழகி வருகிறார்.
இந்த பாரு, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலனா திவ்யா.
அப்ப திவ்யா கிடைக்கலன்னா கிடைக்கும்.
உன்னைய கொல்ல வேண்டியது
ஏய், எதுக்கு அழுகுறீங்க? அமைதியா இருங்க. என்ன வேணும் உங்களுக்கு இப்ப? இங்க யாராவது இப்ப அழுதிங்க சாயந்தரம் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன் பாத்துக்கோங்க. அழுகாம இருக்கணும். உனக்கு என்னப்பா ஆய் வருதா? ஆயி போய் அவசரம் கழட்டிட்டு நில்லு, ஆயா வர்றேன்.
Facebook ட்விட்டர்ல எல்லாம் லைக்ஸ் எப்படி? இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங் நம்ம தான் ராஜா.
யார் நீங்க சட்டை போடாம பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கீங்க?
உங்களுக்கு குண்டிலாம்
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
ஒரு ஆளுக்கு சொல்லியாச்சுன்னா அதை விட விட்டு
இப்ப
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
இது ஒன்ன கத்து வச்சுக்கிட்டு ஓயாம.
இந்த பாட்டுக்கு எப்படி அண்ணன் பாத்தியா?
இந்த பாட்டுக்கு எங்க அண்ணா உன் பாட்டுக்கு நீ பாட்டுக்கு ஆடிட்டு இருக்க.
நம்ம நடிச்சா அவன் லைக் போறான், நம்ம பேசுனா அவன் லைக் போறான். பொம்பளைங்களுக்கு தான் இப்படின்னு பார்த்தாலே ஒரு மியூசிங்கில் பார்த்தாலே அது நான் லைக் பண்ணிடுறீங்க அழகா பார்த்து.
எல்லாருமே என்ன என்ன யோசிப்பாங்க, டோரா புஜ்ஜி வந்து பிரிஞ்சுட்டாங்க. எல்லாருக்குமே என்னன்னா இவங்க ஒண்ணு சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு தான். இப்ப இப்ப உங்களுக்கே தெரியும்.
நீ அவ்வளவு செலிபிரிட்டியா நீ? ஆடா மூதேவி மூதேவி.
இப்ப இவ்வளவு பேர் இருக்காங்களா, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தோம்னா அவ்வளவுதான்.
புடிங்கிருப்ப போட.
வெயிட் பண்ணுங்க, கூடிய சீக்கிரம் எங்க ரெண்டு பேர் வீடியோ வரும்.
நீங்க ரெண்டு பேர் இருக்கிறதா அதெல்லாம் நான் பாக்குறது இல்லையம்மா.
ஐயா ஐயா ஐயா
போடாங்க.
ஐயோ சாமி,
எல்லா ஊர்லயும் இருக்கு மாலு.
நாங்க சைட் அடிக்க வந்திருக்கோம் பாருடா விசால்ட்டி மாலு.
வெளியே போடா புட்டு இருக்கு.
என் புள்ள சிங்கம் மாதிரி இருப்பான், அத பேரு புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். அந்த புலி சொல்ல.
ஜெமினி, ஐயோ ஜெமினி, ஜெமினி, என்ன ஜெமினி?
நோ, முன்னு ஒரு இடத்துல உட்கார மாட்டியா நீ?
நாலு பேர் தூக்கிட்டு போறதுக்கு நான் என்ன போனோமா? தூக்கத்துல நானே ஸ்பெஷலிஸ்ட்டு.
தூக்குனாச்சுன்னா சொல்லல, நல்ல நொங்கு சீவுற அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன்.
திருக்குறள் சொல்லுடா.
அப்பாவுக்கு அப்பா, எங்க அப்பா குதிக்கிற அப்பா, அப்புறம் எங்க அப்பா குதிக்கார அப்பா.
ஓ, இந்த பாட்டம் வந்ததுதான். கருவாலி இல்ல சிறுவாலி இல்ல தருவாலி இல்ல மறுவாலி.
அட மம்பட்டி தக்காளி.
டேய் இங்க வா, அவனையும் கூப்பிடு, அவனையும் கூப்பிடு.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்பிடும்னு நீங்க நினைக்கிறீங்க. ம்.
திருப்பதியில மரத்துல உட்காந்து இப்படிதான் சாப்பிடும், அப்படியே இருக்கு.
குடிக்க சொன்னா கொப்பளிக்கிறான் பாரு சாணி.
நீ அடுத்த தடவை வாடா, உன்னை வச்சுக்கிறேன். நார பையில படுத்துறாயா என்னைய.
பயிருன்னா நெல் இருக்கும்,
பல்லுகள் எல்லாம் தட்டிடுவாங்க.
பையன்னா லவ் இருக்கும்.
டேய் மயிறு, என்னடா பெரிய டைலாக் எல்லாம் பேசுற?
காதலர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.
இதுல இருந்து என்ன தெரியுது? என்னையா தெரியுது?
காவலுக்கு மட்டும் இல்லையா,
அதுக்கும் மேல சார்.
எங்கட்டிலுக்கும் கெட்டிக்காரையா, நீ கிட்ட வாயா.
இதோ வந்துட்டேன்.
வந்துட்டார்ல இனிமே.
எனக்கு நீதான் வேணும்.
ரைட், ஆள விடுறோம்.
அடங்கொம்மா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.